ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் நானும் என்னுடைய நண்பர்களும் நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப இரவு நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒரு மொட்டை மாடியில் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அன்று காலை பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட முன்வடிவு கொண்டு வரப்படுகிறது. அதை பற்றி நான் பேசுகிறேன். அது ரொம்ப பரபரப்பாக காலையிலேருந்து சென்னையிலேருந்து நண்பர்கள்லாம் இந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்காங்க, இது இருக்குது, இதை பற்றின ஆதரவு கருத்துக்கள், எதிர்ப்பு கருத்துக்கள் ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில் இதில் கொஞ்சம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். இரவு என்னுடைய பள்ளிக்கூட நண்பர்கள் 4 பேரோடு இரவு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நான் வந்து ஒரு ஃபோன் வருது, இது சம்மந்தமாக பேசுகிறேன். இன்னொரு நண்பர் இதை பற்றி பேசுகிறார். அப்போது பேசி முடிச்சுட்டு என்னடா எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன்னு பார்த்தா 10 நிமிஷமாக அந்த ஃபோன்லேயே இருந்தேன் அப்படின்னோடனே நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, இந்த காலையில் சட்ட முன்வடிவு கொண்டு வந்துச்சுல பாராளுமன்றத்தில், அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னோடனையும் அதில் ஒருத்தன் கேட்டான், என்ன சட்ட முன்வடிவு அப்படின்னா. காலையில் 10 மணிக்கு வந்து பரபரப்பாக டிவியில் வந்து, மாலை ஈவினிங் பேப்பர்ஸில் வந்து, சோசியல் மீடியாவில் வந்து இவ்வளோ வந்த பிறகு இவன் கேட்குறானேன்ட்டு ஏடா புரியாமல் பேசிகிட்டு இருக்க, என்னடா காலையிலேருந்து பற்றிக்கிட்டு எரியுது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க நண்பன்ட்ட என்னடா இவன் எப்படி இருக்கான் அப்படின்னு. இல்லை மாப்பிள்ள என்ன சொல்கிற நீ, எனக்கு புரியலைங்கிறான். அவனுக்கு புரியலை, நான் கேட்டதுக்கு இவன் சொன்னான் எனக்கும் புரியலைன்னு. கடைசியில் பார்த்தா என்ன தவிர அந்த 3 பேருக்கு அதை பற்றி தெரியலை. அப்போது ஒருத்தன் சொன்னால், நீ இதிலே இருக்கிற, நீ மீடியாவில் இருக்கிற, நீ அந்த வேலையிலே இருக்கிறதுனால அந்த தகவல்கள் உடனடியாக உனக்கு வரும், உன் கவனிப்பில் அதில் கூடுதலாக நீ கவனத்தை செலுத்துவ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே அதை பற்றி நீ யோசிக்க ஆரம்பிச்சிருவ. நாங்கள்லாம் நாளை காலையில் தினத்தந்தி வந்த பிறகு உட்காந்து டீ காப்பியோடு படிச்சுவிட்டு 3 நாள் அதில் விளக்கம் கொடுத்த பிறகு ஓ ஏதோ ஒன்று நினைப்போம், எங்கள் பொழப்பு வேறு அப்படின்னா. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்போது என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு தெரிந்த ஒன்றை வைத்து கொண்டு ஒருவரை எடை போடுகிறோம். நான் என்னுடைய நண்பர்களை எதை வச்சு எடை போடுறேன்? அவன் இன்னைக்கு வெங்காயம் கிலோ என்ன விலைன்னு கேட்டிருந்தா ஏன் பப்பு வந்திருக்காது இல்லையா? அவன் காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்திருப்பான். அவன் இன்னைக்கு வெங்காயம் என்ன கிலோ விலை அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அவனை பொறுத்த வரைக்கும் வெங்காய விலை கூட தெரியல, இந்த வெங்காயத்தை எவன் neeyaa naana ஆங்கர் ஆக்குனான்னு அவன் நினச்சிக்குவான். ரைட்டா? சட்ட முன்வடிவு காலையில் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்ததே தெரியலை, இவெல்லாம் எப்படா கடை வச்சு நடத்துறான்னு நான் நினச்சிருப்பேன். அப்போ நம்ம எல்லாரும் எப்படி எப்படி மாற்றி மாற்றி நினச்சிக்கிறோம்னா, நமக்கு என்ன தெரிந்திருக்கிறதோ, நாம் இந்த உலகத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கிறோமோ அந்த அடிப்படையிலேயே சக மனிதர்களை எடை போடுகிறோம். நம்ம வாழ்க்கையில் பெரிய சிக்கலே அதுதான். நம்ம முன்னெடுக்கப்பட்ட முடிவுகளின் வகையாக, அதாவது எனக்கு தெரிந்தது இன்னொருத்தருக்கு தெரிந்திருக்கும். அதனால தான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்கிறோம், இது கூட தெரியலையா அப்படிங்கிறோம். 7ஆம் கிளாஸ் பிள்ளைகிட்ட இது கூட தெரியலையாங்கிறான். 7ஆம் கிளாஸ் அப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிற விவரம் உங்கள் அம்மா அப்பா கேட்டால் தான் தெரியும். 7ஆம் கிளாஸ் வரைக்கும் குளிச்சுவிட்டு துவட்டுறது எப்படின்னே தெரியாமல், இன்னும் சொல்ல போனால் டாய்லெட்டில் சரியாக ஃப்ளஷ் பண்ணாமல் வெளியில் வந்து தினமும் அடி வாங்கின வரலாறு அம்மா அப்பாக்களுக்கு தெரியும். அப்போ நம்ம ஆழ்ந்து நம்மை கவனிப்பதே கிடையாது. நாம் எப்போதும் மற்றவர்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கே ஒழிய நம்முடைய புரிதலுக்கு உட்பட்டு நமக்கு தெரிந்ததை ஒட்டித்தான் நாம் மனிதர்களை எடை போட்டு கொண்டு இருக்கிறோம்ங்கிற கவனிப்பு நமக்கு இருக்கிறதே இல்லை. அப்போது இங்கே பொதுவாக கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள் இருக்குல்ல, 40 வயசில் இது தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரம் குறைவான ஒரு ஆளை கூட முட்டாள் என்று சொல்லுகிறோம். அது அவருடைய இயல்பு, அவ்வளவுதான். அப்போ நம்ம யாரெல்லாம் முட்டாள்னு சொல்கிறோம், நான் எதிலெல்லாம் அறிவாளியோ அதை தெரியாத ஒருத்தனை முட்டாள்னு சொல்கிறோம். நான் யாரெல்லாம் அறிவாளின்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாத ஒன்றை இவன் தெரிந்து வைத்திருந்தால் அவன் அறிவாளி.
இப்படித்தான் நம்முடைய உறவுகள் எல்லாத்துலேயும் நம்ம வைக்கிறோம். அதுதான் ப்ரீ டிட்டர்மைண்ட் ஐடியாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. நாத்தனார்னா இப்படித்தான், மாமியார்னா இப்படித்தான், அம்மானா இப்படித்தான், வயசாயிட்டா இப்படித்தான். இந்த வயசாயிட்டா இப்படித்தாங்கிறது தான் ரொம்ப காலத்து ஸ்டேட்மெண்ட். நம்ம ஆட்கள் வயசாயிட்டா இப்படித்தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருப்போம். என்ன அப்படின்னா, வயசாயிட்டா அவங்க என்னென்ன செய்வாங்கன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. கோயில் குளத்துக்கு போவாங்க, அமைதியாக ஓரமாக உக்காந்து சத்தம் இல்லாமல் பூஜை பண்ணுவாங்க. பேரம்போத்திகளை வச்சுக்கிட்டு கொஞ்சம் தான் அவங்க பிற வாழ்வினுடைய பெரும் மகிழ்ச்சி அதுதான். அவங்களுக்கு வேறு சந்தோஷமே கிடையாது. ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னா, இவங்களை ஆக்கி கொட்டி வடித்து போட்டு புருஷனை பார்த்து பிள்ளையை பார்த்து பேர பிள்ளைகளை பார்த்து இனிமேலாவது ஊட்டி மைசூர் பெங்களூர்னு டூருக்கு போவோம், நாமளும் இந்த சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்னு இதெல்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம், ரீல்ஸ் கீல்ஸ் பண்ணுவோன்னு கூட அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன முடிவு பண்ணிடுறோம், 60 வயசு ஆளுக்கு இதுதான் எண்ணமாக இருக்கும். கோவில் குளத்திற்கு தான் அவர்கள் போவார்கள், குழந்தைகளோடு தான் கொஞ்சம் விளையாடுவார்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே பேர பிள்ளைகளை பார்த்துக்கல அப்படின்னா பழி வந்துடுமேங்கிற பயத்திலே பாதி பேர் வேறு வழி இல்லாமல் பேர பிள்ளையை பார்த்துக்கிறாங்க. இப்போ கூட நான் சொல்லலை, யாரும் இதுக்கு கைத்தட்ட மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் பழி உங்கள் மேலே வந்துடும். ரைட்டு தானே? உண்மை என்னன்னு கேட்டால் அவர்கள் அதிலிருந்து ஒதுங்கி இருக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு 40 ஆண்டுகளாக கணவனை எந்த வகையிலுமே கவனிக்கலைங்கிற கில்ட்டோடு அதிகமாக 20 ஆண்டுகளாக கணவனை கவனிக்கலைங்கிற கில்ட்டோடு 60 வயசில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பாட்டிமார்களின் எண்ணிக்கை தான் நம்ம ஊரில் அதிகம். அவங்களுக்கு தெரியவே தெரியாது. 20 ஆண்டாக இருந்தாலும் அந்திராப்பில் விட்டுருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன முடிவு பண்ணிடுறோம், அவங்க வந்து நம்மளே கூட்டிகிட்டு போவோம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் போமா, ஆவடியில் மாரியம்மன் கோயில் அதை பார்க்கணும் நான், அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போவோமா அப்படின்னு. அவங்க வேற எங்கேயாவது போவாங்கிற ஐடியாவில் இருக்கலாம். இந்த காலத்து பிள்ளைகள்லாம் திடீர்னு பூட்டான்னு எங்கேயெல்லாம் போகிறாங்களே, இது எங்கடா இருக்குன்னு கூட கேட்கலாம். அப்போ வாழுங்கிற காலத்தில் என்னால் வாழவே முடியலை, குறைஞ்சபட்சம் என்னுடைய ஓய்வு காலத்திலாவது உய்யாரமாக இருக்கலாம்னா இவங்க ரெண்டு பெத்து போட்டுவிட்டு ஆஃபீஸ் போயிடறாங்கன்னு அந்த மாதிரி மனசுக்குள்ளே பொறுமிக்கிட்டு இருக்கும், வெளியில் சொல்லவும் முடியாது. அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், இவர்கள் இப்படித்தான் என்ற எண்ணத்திலேயே எல்லோரையும் அணுகுகிறோம். மனைவி என்போல் இப்படித்தான், அவள் காரியக்காரியாக இருப்பாள், அவங்க வீட்டு சைடை மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவா. பெண் என்பவள் இப்படித்தான், அவள் மாறிக்கொண்டே இருப்பாள், அவள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஆளாக இருப்பாள். ஆணுக்கு அவ்வளோ விவரம் பத்தாது, வீட்டில் மூத்தவன் தான் பொறுப்பாக இருப்பான், கடைசியாக இருக்கவன் கடைசி வரைக்கும் சின்ன பிள்ளைக்கு விவரம் தெரியாது. இந்த சின்ன பிள்ளைக்கு விவரம் தெரியாது, இந்த கடைசி பிள்ளைகளை ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு அசோசியேஷன் வைக்கலான்னு இருக்கேன். இப்போ கூட நான் இங்கே வந்து சேர லேட்டானதுக்கு இவங்க ஃபோன் பண்ணதை விட இன்னும் அங்கே போகலைன்னு எங்கள் அம்மா ஃபோன் பண்ண எண்ணிக்கை தான் அதிகம். இங்கே தான்டா என்னடா இப்படி சொல்கிற, இவ்வளவு நேரமாக உள்ளூருக்குள்ளே 1.5 மணி நேரமாக என்ன போகிற நீ, என்ன இப்படி இருக்கிற, உனக்கு எப்போத்தான் விவரம் வருமோங்குது. எது பத்தாதுக்கு இவர் வேற குறுக்க குறுக்க எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க, ஏற்கனவே நான் எங்கே இருக்கலேன்னு தெரியலேங்கிறதான் என் ப்ராப்ளமே. நான் சொல்கிறேன் சென்னையில் இருக்கேங்கிற அளவுக்கு எனக்கு புரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே காரியாமங்கலம் வந்துருங்க. யோ ஏற்கனவே ஆவடி கன்ஃபியூஷனில் நடுவில் காரியாமங்கலம் கன்ஃபியூஷன் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாரையும் நாம் திட்டமிடுகிறோம். இது இப்படித்தான் என்று நினைக்கிறோம், அது அப்படித்தான் என்று நினைத்து கொண்டு அணுகுகிற போது அது அப்படியாக இல்லாமல் இருக்கிற போது அவர் கெட்டவராகிறார். அதுதான் இங்கே ஒருத்தர் கெட்டவனாகிறதுக்கு வேற ஒன்றும் அவன் தப்பெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய புரிதலிலிருந்து நீங்கள் மாறுபட்டு இருந்தால் நீங்கள் கெட்டவர், அவ்வளவுதான். இப்படித்தான் ஒவ்வொரு உறவையும் நாம் அணுக ஆரம்பிக்கிறோம்.